டிஃபெண்டிங் சாம்பியன்ஸான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீம் வந்து ஐபிஎல் ஆக்ஷன்ஸ் மற்றும் ரிட்டன்ஷன்ஸ் ரெண்டுலேயுமே வந்து சுமாராக பண்ணதுனால இப்போது ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப தடுமாறிட்டு வராங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் போன வருஷம் கப்பு ஜெயிச்சதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்தது அவங்க கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர். ஆனால் அவங்களால ஏதோ ஒரு காரணத்துக்காக ஸ்ரேயாஸ் ஐயரை ரிட்டைன் பண்ண முடியல. ஒருவேளை ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வந்து நாங்கள் கம்மியான ப்ரைஸ் தரோம்னு சொல்லியிருக்காங்களோ என்னவோ தெரியல. ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து நான் ஜெயித்த கேப்டன் எனக்கு நிறையா கொடுன்னு கேட்டிருப்பாரு. ஆனால் இவங்க வந்து இல்லை, எங்களோட கோர் பிளேயர்ஸை ரிட்டைன் பண்ணணும்னு சொல்லி ரிங்கு சிங்க்கு பதிமூணு கோடி, ரசல், நரேன், வருண் சக்கரவர்த்தி இவங்க எல்லாத்துக்குமே பன்னெண்டு பன்னெண்டு கோடி கொடுத்து டீமை எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த பிளேயர்ஸில் வருண் சக்கரவர்த்தியை தவிர யாருமே அவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணலை. அப்படி இருக்கும்போது இவங்க டீம் வந்து ரொம்ப தடுமாறுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே பெரிய பிரச்சனையாக வெங்கடேஷ் ஐயரை ஏலத்தில் போய் இருபத்தி மூணு கோடிக்கு எடுத்திருக்காங்க. இவங்க யாருமே வந்து சரியாக பண்ணாதனால ரிட்டன்ஷன்லேயும் ஆக்ஷன்லேயும் மிஸ்டேக் பண்ணி மிடில் ஆர்டரில் கோட்டை விட்டுருக்காங்க.